கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் 7ஆம் இடத்துல சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ ஹெல்த்து விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த வாரம் உங்களோட ஃபினான்ஷியல் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது லோன் கேட்டிருக்கீங்க, கடன் கேட்டிருக்கீங்கன்னா கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. வேலையாட்களை தக்க வைங்க. இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது உங்களை விட்டு விலகி போக வேண்டிய காலகட்டங்கள் இந்த வாரத்தில் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. பட் வாங்கலாம், ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் எதுவுமே தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத ஆலய தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தில் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வேறு கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்க, அல்லது கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வரும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த வாரம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்லது நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமார். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபர்தராக நீங்கள் எதிலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. யாரையுமே சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் தேவையற்ற பிரச்சனைகளை பட்டு விலகும். இதுலேயும் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் முழுவதுமே முருகப்பெருமானை பிரதானமாக கும்பிடுங்க. எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ வழிபாடு பண்ணுங்க.